நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். வைரலான பாமகவினருடைய ஆடியோ, ரத்தான மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். அதாவது பாமகவுடைய மாவட்ட செயலர் கூட்டம் தான் நீங்கள் போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்தை திடீர்னு ரத்து பண்ணியிருக்காங்க. கூட்டமே வேணாம் அப்படின்ற மாதிரி ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ மாவட்ட செயலர் கூட்டம் ரத்தானதற்கான காரணம் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். அது என்ன அப்படின்றது இந்த காணொலியில் பார்த்துடலாம். ஸோ வைரலான பாமகவுடைய ஆடியோ, ரத்தான மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், கடுமையான அதிருப்தியில் பாமகவுடைய தொண்டர்கள். இந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் எனக்கான காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். அதான் மக்களே, 2 நாட்களுக்கு முன்பாக, சாரி நேற்று நினைக்கிறேன், நேற்று பாமகவுடைய 2 தொண்டர்கள் பேசிக்கொண்ட ஒரு ஃபோன் கால் ஆடியோ வந்து பயங்கரமாக வைரலாச்சு. அந்த ஆடியோவில் பல்வேறு வகையான கருத்துக்கள் எல்லாமே கருத்தியல் பரிமாற்றங்கள் பண்ணிக்கிறாங்க அந்த பாமக தொண்டர்கள் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி ஆடியோ ரிலீஸ் ஆனதன் விளைவுகளால் தான் இன்றைய தினத்தில் மாவட்ட செயலாளருடைய கூட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் ரத்தானதற்கும் அதே மாதிரி இந்த ஆடியோ ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அந்த ஆடியோவில் அவங்க பேசிக்கிட்டாங்க இல்லையா அந்த 2 பாமக தொண்டர்கள், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு 3 மாதத்திற்கு முன்பாக நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசிய பேச்சுகளின் விளைவுகளால் தான் இந்த மாதிரி 2 பாமக தொண்டர்கள் எல்லாமே கலந்துரையாடி இருக்காங்க. அதே மாதிரி மாவட்ட செயலாளருடைய கூட்டத்தை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ 2-3 மாதத்திற்கு முன்பாக நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கூட்டத்தில் பேசிய பேச்சுகள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது நாம கூட ஒரு எதிர்ப்பு வீடியோ போட்டிருந்தோம். 3 மாதத்துக்கு முன்னாடி நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பேசிய பேச்சுக்கு ஒரு எதிர்ப்பு வீடியோ போட்டிருந்தோம். அந்த கூட்டத்தை அவர் சொல்றாரு, நான் எந்த பக்கம் கூட்டணிக்கு போறேன் அப்படின்ற பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க உழைப்பதற்காக மட்டும் தயாராக இருங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய தொண்டர்களை பார்த்து சொல்றாரு. ஒரு கட்சியினுடைய நிறுவனர் சொல்றாரு, நான் வந்து தேர்தல் வந்துருச்சு, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் எந்த கட்சி கூட கூட்டணி போக போகிறேன், இந்த கட்சியா இல்லை அந்த கட்சியா அப்படின்ற பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து கட்சிக்காக உழைப்பதற்காக மட்டும் தயாராக இருங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய தொண்டர்களை பார்த்து சொல்கிறாரு. அப்படின்னா எவ்வளோ ஒரு சர்வாதிகார போக்குடன் தன்னுடைய தொண்டர்களை பார்த்து சொல்கிறாரு. தன்னுடைய தொண்டர்களை எவ்வளோ ஒரு அடிமையாக நினைத்திருந்தாரு அப்படின்னா, நீங்கள் உழைப்பதற்காக மட்டும் தயாராகுங்க, கூட்டணியை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லுவார். அதான் மக்களே, ஒரு கட்சி வந்து தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு ஏற்றவாறு எந்த கட்சி இருக்கிறாங்களோ அந்த கட்சியோட தான் கூட்டணி போவாங்க. ஓரளவுக்காச்சும் கொள்கை ஒத்து போகணும் இல்லையா? ஸோ வந்து நான் அதிமுக கூட கூட்டணி போகிறேன்னா இல்லை பாஜக கூட கூட்டணி போகிறேன்னா அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, அதுக்கான காரணங்களாம் நீங்கள் கேட்காதீங்க, நீங்கள் மண்ணுச்சம்பாறு மாதிரியே இருங்க, நீங்கள் உழைப்பதற்காக மட்டும் தயாராகுங்க, நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியினுடைய நிறுவனரே சொல்கிறார் அப்படின்னா, அந்த கட்சியில் இருக்கிற ஒரு சாதாரண சாமானிய தொண்டர்கள் வந்து இந்த மாதிரி கேள்விகளை எழுப்புவாங்களா மாட்டாங்களா, யோசிப்பாங்களா மாட்டாங்களா? ஸோ அந்த மாதிரி மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொன்னதன் விளைவுகளால் தான் அந்த கட்சியில் பயணிக்கின்ற சாதாரண சாமானிய தொண்டர்கள் என்ன பண்ணுறாங்க, யோசிக்க ஆரம்பித்தாங்க. இவங்க யோசிக்க ஆரம்பித்ததின் விளைவுகளால் தான் நேற்றைய தினத்தில் 2 பாமக தொண்டர்கள் பேசிய அந்த ஆடியோ வந்து பயங்கரமாக வைரலாச்சு. அதில் அவன் தெளிவாக சொல்கிறான், பாமக வண்டிய தொண்டர் ஒருத்தன் தெளிவாக சொல்கிறான், இன்னைக்கு வந்து யாரோட கூட்டணி போக போகிறாங்க சொல்லுங்க அப்படின்னு இன்னொரு பாமக தொண்டை பார்த்து கேட்குறான். அவன் சொல்கிறான், தெரியலடா எப்படி போக போகிறான்னு தெரியலடா, பாஜக ஒன்று நினச்சிக்கிறீங்க, பாஜக போக போகிறான்னு நினைக்கிறேன்டா. அப்போ அவன் கேட்குறான், இதே உன் நியாயமாக இருக்கானே, அதிமுகவோட கூட்டணி போக போகிறாங்கன்னு சொல்லி இங்கே இருக்க லோக்கலில் இருக்க அதிமுக காரங்கிட்டலாம் நான் பேசி வச்சுட்டேன், ஆல்ரெடி பேசி வச்சுட்டேன். இன்றைக்கி என்னன்னா இவங்க திடீர்னு வந்து பாஜக கூட போக போகிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க முடிவெடுக்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல நான் பழகி வச்ச அதிமுக காரங்களுடைய மூஞ்சி நான் எப்படி முழிப்பேன் அப்படின்ற மாதிரி கேட்காம கேட்குறான் தம்பி. நியாயம் தானே? நியாயம் தானே? அதிமுக கூட கூட்டணியில் இருந்து தானே நீங்கள் வந்து 10.5% இடஒதுக்கீடு கொண்டு வந்தீங்க. இன்னைக்கு வந்து அது ரத்தாயிருச்சு, மறுபடியும் போராடி இருக்காங்க, அது ஓகே, ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அதிமுக உத்தரவாதம் கொடுத்ததன் விளைவுகளால் தானே நீங்கள் இன்னைக்கு 10.5% இடஒதுக்கீடு வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி சில சிந்தனைகளை ஏற்றுக்கொண்டதன் விளைவுகளால் தான் நீங்கள் கூட்டணியோட போனீங்க. இன்னைக்கு வந்து பாமகவுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு ராஜ்யசபா எம்பியா இருக்கிறா அப்படின்னா அது காரணம் வந்து அதிமுக தானே. அதிமுக கூட இருந்ததன் விளைவால் தான் இன்றைக்கி வந்து எம்பியா இருக்கிறாரு. எம்பியா போய் அவர் வந்து ஒன்றுமே பண்ணலை, அது வேறு விஷயம். பார்லிமெண்ட்டே அவர் செய்ய போகிறது கிடையாது, மக்களுடைய பிரச்சனை போய் பேசுறது கிடையாது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு எம்பியா இருக்கிறார் அப்படின்னா அது காரணம் யாரு? அதிமுக. அப்போ அந்த சாதாரண அந்த தொண்டன் கேள்வி கேட்பானா மாட்டானா? தன்னுடைய பக்கத்தில், அதாவது ஒன்றும் இல்லை, இவர் வந்து மேலேருந்து அறிவிச்சிட்டு போயிடுவார், இந்த வட்டம் நாங்கள் வந்து பாஜக கூட தான் கூட்டணி அப்படின்னு அறிவிச்சிட்டு போயிடுவார். ஆனால் அந்த சாதாரண சாமானிய தொண்டன் என்ன பண்ணுவான்? அவன் அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாம் அதிமுக பழகி வச்சிருப்பானே, இந்த 5 ஆண்டு காலம் வந்து ஒர்க் பண்ணியிருப்பானே, அவன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருப்பானே. அப்படின்ற பட்சத்தில் என்ன நான் உனக்கு செய்யலைன்னு சொல்லி நீ வந்து கூட்டணியை மாற்றி போற அப்படின்னு சொல்லி அந்த அதிமுக காரன் இந்த பாமக காரனை பார்த்து கேட்டா அப்படின்னா இந்த பாமகவுடைய தம்பியோட நிலைமை என்ன? அக்கம் பக்கத்தில் பழைய வச்சிருப்பான், எப்படி பதில் சொல்லுவான்? அப்போ நாம் எதற்காக பாஜக கூட கூட்டணி போக போகிறோம், எதற்காக அதிமுக கூட கூட்டணி போக போகிறோம் அப்படின்ற மாதிரி தெளிவுபடுத்த வேண்டியது ஒரு கட்சியினுடைய தலைமை. ஆனால் ராமதாஸ் அவர்கள் நான் யாரு கூட கூட்டணி போகிறேன்ற பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் உழைப்பதற்காக மட்டும் தயாராகுங்க அப்படின்னா அந்த தம்பி கேட்ட கேள்விகள் எல்லாமே கரெக்டு. நான் அடிமையா அப்படின்ற மாதிரி சொல்லாமல் கேட்குறான், அதான உண்மை. ஸோ இந்த மாதிரி அந்த ஆடியோ பயங்கரமான வைரல் நேற்றைய தினத்தில். ஸோ அதன் விளைவுகளாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்றைய தினத்தில் மாவட்ட செயலருடைய கூட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ மாவட்ட செயலருடைய கூட்டத்தை ரத்து பண்ணுவதற்கான இன்னொரு காரணமும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலைல செய்தி தொலைக்காட்சியில் வெளிவருது, செய்தி வெளிவருது, பாமகவுடைய மாவட்ட செயலருடைய கூட்டம் நடைபெறவிருந்த நிலையில் ரத்தானது, மாலைக்குள் பாஜகவுடன் கூட்டணி ஏற்பட்டு விடும் என்ற ஒரு செய்தியும் வெளியாகி கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி செய்தி வேற வெளிவருது. இந்த செய்தி நல்லா நீங்கள் உன்னிப்பாக நோட் பண்ணி பாருங்கள். அதாவது என்னன்னா, மாவட்ட தலைவருடைய கூட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, பாஜக கூட கூட்டணி போக போகிறாங்க, கிட்டத்தட்ட வந்து ஓகே பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாஜகவோட கூட்டணி போக போகிறாங்க. ஸோ பாஜகவோட கூட்டணி போக போகிறத இந்த மாவட்ட செயலாளர் வந்து எதிர்ப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அச்சத்தின் விளைவுகளால் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த கூட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க.
அப்போ தன்னுடைய மாவட்ட செயலாளர்கிட்ட வந்து ஒரு கருத்துக்கள் கேட்பது கிடையாது, ஒரு உயர்மட்ட குழு கூட்டுவது கிடையாது, ஒரு பொதுக்குழு கூட்டுவது கிடையாது. நம்முடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு வந்து பாஜக ஒத்து வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி தன்னுடைய மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்காமையே மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் தானாக சுயமாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய தொண்டர்களையும் தன்னுடைய மாவட்ட செயலாளர்களையும் ஒரு துச்சமாக எண்ணியதன் விளைவுகளால் தான் என்ன இருக்குது, மாவட்டத்தில் கூட ரத்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா மாவட்டத்தில் கால கூட்டத்தை கூட்டியிருந்தாங்க அப்படின்னா இந்த ஆடியோ விவகாரத்தை பற்றி பேசுவாங்க, பாருங்க தொண்டருடைய மனநிலைப்புலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி ஆடியோ விவகாரத்தை பற்றி பேசுவாங்க. நீங்கள் வந்து பாமக வந்து பாஜகவோட கூட்டணி போகாதீங்க அப்படின்னு சொல்லி சில மாவட்ட செயலாளர் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில மாவட்ட செயலாளர் நீங்கள் அதிமுகவோட போங்க அப்படின்னு மாதிரி சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் தொண்டருடைய கருத்துக்களை கேட்டோம் அப்படின்னா நாம் வந்து ஆல்ரெடி பேசி வைத்திருக்கின்ற பேரங்களுக்கு வந்து இழுக்கு வந்துவிடும், பிரச்சனை வந்துவிடும் என்ற காரணத்துக்காக மாவட்ட செயலாளர் கூட்டத்தை போட்டாதான்டா நீங்கள் வந்து கருத்து சொல்லுவீங்க, கூட்டத்தை கேன்சல் பண்ணிட்டு நான் பாமக பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிறேன்டா அப்படின்ன மாதிரி ஒரு சர்வாதிகார போக்குடன் என்ன பண்ணியிருக்காங்க நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் சரி அன்புமணி அவர்களும் சரி இந்த மாவட்ட செயலர் கூட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கட்சிக்கென்று கொள்கை கோட்பாடுகள் இருக்கணுங்க, ஒரு கட்சிக்கென்று கொள்கை கோட்பாடுகள் இருக்கணும். மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய கட்சியை தொடங்கிய பொழுது என்ன சொல்லி கட்சியை தொடங்கினார், என்னென்ன ஐக்கானை போட்டு கட்சியை தொடங்கினார்? புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை போட்டிருந்தாரு, தந்தை பெரியாருடைய படத்தை போட்டிருந்தாரு, அதே மாதிரி காரல் மார்க்ஸுடைய படத்தை போட்டிருந்தாரு. போட்டு தான் தன்னுடைய பேனரில் கட்சியை ஆரம்பிச்சார். ஆனால் இன்னைக்கு வந்து தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்றாரா யாரு நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கேட்டால் இல்லை. தந்தை பெரியார் வந்து பல பேர் இழுக்கா பேசுகிறான் தமிழ்நாட்டில். பயங்கரமாக போலி தமிழ் தேசியவாதிகள் எல்லாமே இழுக்கா பேசிக்கிருக்கான். ஆனால் அவங்களை என்னைக்கா சொன்னாலும் வந்து நம்ம anbumani ramadoss அவர்களும் சரி ராமதாஸ் அவர்களும் கண்டிச்சிருக்காங்களா? கிடையாது. ஆனால் அவருடைய படத்தை போட்டு தான் கட்சியை ஆரம்பித்தாங்க. யார்? நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். மார்க்ஸ் அவர்களை பற்றி என்ன சொல்கிறாங்க? மார்க்ஸ் அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற கட்சிகளை பார்த்து இந்த போலி தமிழ் தேசியவாதி என்ன சொல்கிறாங்க? பிச்சை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிச்சை எடுத்தால் அவங்க வந்து வாழ்வாங்க. ஏன்னா கொடியை பிடிச்சி அவங்க போய் உண்டியல் குலுக்குறாங்க இல்லையா, உண்டியல் குலுக்கிகள் அப்படின்ற மாதிரி ஒரு பேரை சொல்கிறாங்க போலி தமிழ் தேசியவாதிகள். ஸோ மார்க்ஸ் அவர்களை இழிவுபடுத்தி கொண்டிருக்கின்ற அந்த போலி தமிழ் தேசியவாதிகளை என்னைக்காச்சும் கண்டிச்சிருக்காரா நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் அவர்களுமே? இல்லை. அப்போ நீங்களாம் என்னத்துக்கு அந்த படத்தை போட்டு கட்சி ஆரம்பிச்சிங்க? அதேமாதிரி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை வந்து இந்த அளவுக்கு வந்து இழிவாக பேசியிருக்காங்க தமிழ்நாட்டில் போலி தமிழ் தேசியவாதிகள். ஆனால் என்னைக்காச்சும் அவங்களை கண்டிச்சிருக்கீங்களா? அதுவும் கிடையாது. ஸோ அப்போது தன்னுடைய கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது தந்தை பெரியாருடைய படம், புரட்சியாளர் அம்பேத்கருடைய படம், அதே மாதிரி மார்க்ஸுடைய படத்தை போட்டு ஆரம்பித்த நம் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அவருடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடுகின்றாரா அப்படின்னு கேட்டால் சுத்தமாக இல்லை. மாறாக பெரியாருடைய சிந்தனைக்கு எதிராக பேசுகிற மாதிரி அக்னிச்சட்டி போன்ற புராணங்கள்லாம் பேசிக்கிட்டு தற்பெருமை பேசியிருக்காரு, ஜாதி பெருமை பேசியிருக்காரு, தன்னுடைய தொண்டர்கள் எல்லாமே தவறாக வழிநடத்தி இருக்காரு. சத்திரியர் அப்படின்னு சொல்லி இந்த புஜங்களை தூக்கி கொள்ளுங்கள், யாரை பார்த்தாலும் நடங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதுவா தன்னுடைய தொண்டர்களை வழிநடத்துகின்ற ஒரு பண்பு. அப்படிங்கிற பட்சத்தில் தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளையாச்சும் உறுதியாக இருக்கணும். ஒரு கட்சி ஆரம்பித்தோம் அப்படின்னா தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளையாச்சும் உறுதியாக இருக்கணும். ஆனால் அதுவுமே இல்லாத பொழுது இந்த மாதிரி பாமக தொண்டர்கள் எல்லாமே கேள்விகள் எழுப்பதானே செய்வாங்க.
ஸோ அவங்க கேள்வி எழுப்பதின் விளைவுகளால் தான் இந்த மாதிரி வந்து ஒரு கான்ட்ரவர்சியெல்லாம் உருவாயிருக்கு. பாமக மத்தியிலேயே கான்ட்ரவர்சியெல்லாம் உருவாயிருக்குது. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா அது வந்து போலியான ஆடியோன்னு சொல்கிறாங்க. போலியான ஆடியோ கூட இருந்து போட்டுமே, நான் என்ன சொல்கிறேன்னா போலியான ஆடியோ கூட இருந்து போட்டோம், ஆனால் அதில் பேசிய விஷயங்கள் உண்மையா இல்லையா? அந்த ரெண்டு பாமக தொண்டர்கள் பேசிக்கின்ற உண்மை விஷயம் வந்து உண்மையா இல்லையா? முற்றிலும் உண்மை, 100க்கு 100 உண்மை. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் தன்னுடைய கட்சியுடைய தொண்டருடைய மனநிலை என்ன அப்படின்றது தெரியாமையே ஒரு சர்வாதிகார போக்குடன் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். சர்வாதிகார போக்கு இல்லை அப்படின்னா இன்றைக்கி மாவட்டத்தில் கூட்டத்தை கூட்டியிருக்கணும்ல, கூட்டி கருத்தை கேட்டிருக்கணும்ல. பாஜக கூட போகலான்னு முடிவில் இருக்கோம்ப்பா, சரியா தவறாப்பா சொல்லுங்கப்பா, உங்களுடைய கருத்தை சொல்லுங்கப்பா, இல்லாட்டி வந்து எந்தெந்த காரணங்களுக்காக தான்ப்பா நம்ம பாஜக கூட போகிறோம், நம்ம பாஜக கூட போனோம்னா இதை செஞ்சு தருவாங்க, இதை செஞ்சு தருவாங்க, இத்தனை சீட்டு தருவாங்க, இத்தனை சீட்டு இருந்தாங்கன்னா இதில் வந்து அமைச்சர் போய் தர்றது வாய்ப்புகள் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது அப்படின்ற மாதிரி பாஜக கூட கூட்டணி போவதற்கான ஒரு தேவைகள் என்ன அப்படின்றத தன்னுடைய மாவட்ட செயலாளர்கிட்ட விளக்குனா மட்டும்தானே அந்த மாவட்ட செயலாளர் எல்லாமே ஒத்துக்கிடுவாங்க. அந்தந்த மாவட்டத்தை சார்ந்த தொண்டர்கள்ட்ட போய் வந்து சொல்லுவாங்க, எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க, இந்த மாதிரி தலைமை முடிவு எடுத்துருக்குப்பான்னு சொல்லுவாங்க. நீங்கள் மாவட்ட செயலர் கூட்டத்தை ரத்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய உள்நோக்கங்கள் என்ன? தன்னுடைய கட்சியினுடைய தொண்டர்கள்ட்ட எதுவுமே கேட்காம நாமளே சர்வாதிகார போக்குன்னு எல்லாமே பண்ணிக்கிடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் தானே. ஸோ மக்களே, இறுதியாக ஒன்றேன்னு சொல்லிக்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்வார், ஒரு அடிமைக்கு நீ முதலில் அடிமை என்று உணர்த்து அப்படின்னு சொல்லுவார். பாமக கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் எல்லாமே உண்மையை சொல்ல போகிறதா அடிமை மாதிரி தான் இருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் அவரை கேட்காம, தொண்டர்களை கேட்காம முடிவெடுக்கிறது நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். ஸோ புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன மாதிரி ஒரு அடிமைக்கு நீ முதலில் அடிமை என்று உணர்த்துன்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி தான் பாமகவை சார்ந்த நண்பர்கள் அவங்களே உணர ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம அந்த கட்சியில் என்னவா இருக்கிறோம் அப்படின்னு உணர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க உணர ஆரம்பித்ததன் விளைவுகளால் தான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பீச் வந்து ஆடியோ வெளியாகிருக்குது. ஸோ பாமக தொண்டர்கள் அனைவரும் உணர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.